Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back Haarith Haathip Lifestyle. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. த்ரீ மந்த் ஃபோர் மந்த் பக்கம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். இன்றைக்கி எங்கள் வீட்டு பேபிக்கு த்ரீ மந்த் ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ஃப்ளவர் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய பிளாக் கலர் பிளைன் சாரீ வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பையனுக்கு வேணுங்கிற அவுட்ஃபிட் என்ன போடலாம், எந்த ட்ரெஸ் அவருக்கு சூட் ஆகுங்கிறது எடுத்து வச்சிட்ருக்கேன். நிறைய ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். அதில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டும் ஆன் பண்ணிட்டேன். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணும் போதே வந்து நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பகலில் சுத்தமாக டைம் கிடைக்கல, நைட்டில் தான் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ளைன் பிளாக் சாரீ எடுத்துக்கிட்டேன். இப்போல்லாம் சாரியே வேர் பண்ணுறதில்ல. ஸோ இந்த சாரீ எடுத்துக்கிட்டு இதில் பார்ட்ரு வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரீ வச்சு தான் இன்றைக்கி டெக்கரேட் பண்ண போகிறோம். நான் மூணு வகையான பூ வாங்கியிருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் வாங்கியிருக்கேன். அதை வந்து வெறும் இதழ் மட்டும் பிச்சுக்கலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பிச்சு கொடுத்துட்ருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பட்டன் ரோஸ் ரெட் கலரில் வாங்கியிருந்தேன். இது வந்து சாமந்தி பூன்னு நினைக்கிறேன். இந்த பூ வந்து கொஞ்சம் வாங்கியிருந்தேன். எல்லாமே சேர்த்து ஹண்ட்ரட் rupees தான். இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு செலவு பண்ணதே வெறும் ஹண்ட்ரட் rupees தான். கால் கிலோ வந்து முப்பது ரூபா, நாற்பது ரூபா, மறுபடியும் வந்து முப்பத்தஞ்சு ரூபா, இந்த மாதிரி தான் நான் ஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருந்தேன். பூ மார்க்கெட் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சாமந்தி பூவை வந்து இந்த மாதிரி வந்து காம்பை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். சிசர்லேயே சீக்கிரமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு வந்து நிறைய ஐடியாஸ் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து நம்ம பேபியும் கோஆப்ரேட் பண்ணோம் இல்லையா. நான் இதெல்லாம் கட் பண்ண கட் பண்ணவே அவர் வந்து அழுதுகிட்டே இருந்தார். ஸோ வந்து அவருக்கு ஃபீட் பண்ணுற டைம் இருக்கும், ஸ்லீப்பிங் டைம் இருக்கும். ஸோ வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க. நம்ம பேச்செல்லாம் கேட்குற ஏஜும் கிடையாது. ஸோ வந்து அதனால் வந்து குழந்தைகளை வந்து கேர் பண்ணிக்கிட்டு அப்படியே இந்த டெக்கரேட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு மந்த்தும் ஃபோட்டோ ஷூட் பண்ணேன், செகண்ட் மந்த்தும் ஃபோட்டோ ஷூட் பண்ணேன். ஆனால் இந்த மாதிரி ஃபுல் வீடியோ லாங் வீடியோ நான் எடுக்கவே கிடையாது. ஸோ இந்த தடவை ஃபோட்டோ ஷூட் அப்போது வந்து த்ரீ மந்த் ஆயிடுச்சு. பேபி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து தான் இன்றைக்கி நான் வீடியோவே எடுத்தேன். பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது இந்த வந்து எல்லோ கலர் பூவில் வந்து ஹார்ட் போடுறது.
ஸோ நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஹார்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரீ தான் வந்து ரொம்ப லேசான சாரீ. நான் வச்சு பூவை வச்சுட்டு ராங்காக வச்சது எடுத்து மாற்றி வைக்கிறக்குள்ளே அந்த சாரீ களைஞ்சிக்கிட்டே இருந்தது. அதில் பிளாக்ல வைக்கும் போது தான் இன்னும் நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளாக் கலர் சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் அப்படியே தூவி விட்டேன். சூப்பராக இருந்தது டெக்கரேஷன் பார்க்கவே. எங்கள் வீடே வந்து குட்டி பூ மார்க்கெட் மாதிரி நல்லா மணமாக இருந்தது. இந்த பன்னீர் ரோஸோட மணம் தான் வீட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக அடிச்சுது. இந்த எல்லோ ஃப்ளவருக்கும் பிங்க் இதழுக்கும் பார்க்கறக்கே சும்மா சூப்பராக இருந்தது டெக்கரேஷன் பண்ணவுமே. இந்த ஒரு ஹார்ட் வச்சு நான் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து நம்ம த்ரீ தான் போட போகிறோம். த்ரீ மந்த்துக்கு த்ரீ போடுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டியாக வந்து ரெட் ரோஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் எல்லோ ரோஸ் வச்சேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலராகவே நானும் சுடி போட்டிருந்தேன். ஸோ சேம் சேமாக இருந்தது. எனக்கு என்னென்னா இந்த த்ரீ போடும்போது சென்டர் பிளேஸில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு இந்த ஃப்ளவரு. கொஞ்சம் நேரம் திங்க் பண்ணேன். ஒரு சாப்பீஸில் கூடி த்ரீ போட்டு அதுக்கு மேலே வச்சா கொஞ்சம் நீட்டாக வரும்னு சொல்லி எங்கள் மம்மி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்படியோ நான் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சாரீ பார்டர்லாம் வந்து குட்டி குட்டியாக ரோஸ் வச்சுருந்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரீ ஃபுல்லும் ரோஸ் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா பூ கூடி என்கிட்ட இருந்தது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பூ வாங்கி இவன் டெக்கரேட் பண்ணது போக மிச்ச பூவும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூவெல்லாம் வேஸ்ட்டே ஆகாது. நான் வந்து பன்னீர் ரோஸை வந்து ஏதாவது ஃபேஸ் பேக் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன் அந்த இதழெல்லாம். அதுக்கப்புறம் பேபியை படுக்க வைக்கிறதுக்கு ஒரு பில்லோ வச்சு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட ஒரு வெல்வெட் ரெட் கலர் டவல் இருந்தது. பேபியோட டவல் தான் அது. அந்த டவலை மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி பேபியை படுக்க வச்சு நான் வந்து நிறையா ஃபோட்டோ எடுத்தாச்சு. காலு மட்டும் மொட்டையாக இருக்குது, காலுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கொலுசு எடுத்து நான் போட்டு விட்டு மறுபடியும் நான் ஃபோட்டோ ஷூட் பண்ணேன். ரொம்ப சேட்டை தான் பண்ணார். கையில் பூ கொடுத்துருந்தேன், பூவெல்லாம் வைக்க மாட்டேன்னு சொல்லி கீழே கீழே போட்டுட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் சிரித்து கோஆப்ரேட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தா சடனாக அழுக ஆரம்பிச்சிட்டாரு. திரும்பவும் அவரை எடுத்து தட்டி கொடுத்துட்டு திரும்பவும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பசங்களெல்லாம் சேர்த்தி ஃபேமிலி பிக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது ரொம்ப ஒர்த்தாக இருந்தது. நம்மளே வீட்டில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம அழகழகாக நமக்கு வேணுங்கிற டெக்கரேட் பண்ணி நம்ம பேபியை எப்படி வேணாலும் எந்த ஆங்கிளில் வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நான் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் சின்ன சின்ன கிளிப்பாக இதில் கொடுத்துருக்கேன், நீங்களும் பாருங்கள். செகண்ட் மந்த்து ஃபோட்டோ ஷூட் டொமேட்டோவில் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மந்த் சாக்லேட்டில் எடுத்தேன்.